ஆயிஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். கணினி ஆசிரியர் இல்லாத மேல்நிலைப் பள்ளிகளில் விவரங்கள் சேகரிப்பு, விரைவில் ஆசிரியர் நியமிக்க வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு மெசேஜ் எனக்கு வந்தது. இது பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கு இல்லைங்களா? இந்த கடித நகல் பாருங்கள். Department of School Education computer teacher post. உண்மையிலே இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இது பல ஆண்டு காலமாக இருக்கின்ற கோரிக்கை. அதுவும் இப்போது பள்ளிக்கல்வி இயக்குனராக தலைமை ஏற்றிருக்கிற கண்ணப்பன் சாரோட சைனில் வெளியே வந்திருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அத்தனை கணிப்பொறி ஆசிரியர்களோட வாழ்க்கையிலும் ஒரு ஒளி விளக்கு ஏற்றப் போகின்ற தருணமாக இருக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. முதுகலை பட்டதாரி ஆசிரியரான கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஸ்ட்ரக்டர் அந்த பணிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நூறு சதவீதம் வாய்ப்பெல்லாம் இல்லை, நூறு சதவீதம் வருது. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டு நைன்த்து வரையும் இருக்கின்ற கணிப்பொறி அறிவியலை போதிப்பதற்கான பணியிடங்கள் புதியதாக உருவாக்குவதற்காக செயல்முறைகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே படித்து பார்த்துடலாம் பாருங்கள். பள்ளிக்கல்வி இயக்குனர் செயல்முறைகள் நாள் பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது நான் பதிவு பண்ணுற நாளும் ஒரு நாள் தள்ளி பதிவு பண்ணுறேன். ஜூலை பதினொன்று ஜூலை பதினொன்று இந்த லெட்டர் வந்திருக்கிறது ஜூலை பத்து. நமக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த லெட்டர் நம்ம கையில் கிடச்சிருக்கு. என்ன பொருள் பாருங்கள். பள்ளிக்கல்வி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொம்போது, இருபத்தி மூணு இருபத்தி நாலு, நடுவில் கொரோனா காலத்தில் விட்டுட்டாங்க. ஆகிய கல்வியாண்டுகளில் மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில் கணினி அறிவியல் பணியிடம் உருவாக்குதல் கோரிக்கை சார்ந்தது. மேல்நிலை பள்ளினாவே நல்லா புரியுது, ஹை ஸ்கூல்லேருந்து ஹையர் செகண்டரியாக மாற்றிருக்காங்க. அந்த பள்ளிகளில் கணிப்பொறி ஆசிரியர்கள் என்ன பார்வை அப்படின்னா, தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி கணினி ஆசிரியர்கள் சங்க கோரிக்கை நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சங்கம் கோரிக்கை வச்சுருக்காங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது பார்க்கும்போது தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி கணினி ஆசிரியர் சங்கத்தோட கோரிக்கை பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. நமக்கு செயல்முறை பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியே வெளி வந்திருக்கு. அப்போ ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த செயல்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு கண்ணப்பன் சார் வந்து முதல் படி எடுத்து வச்சுருக்காரு. இந்த முதல் படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் வெற்றி படி அமைய வாழ்த்துக்கள். என்ன கொடுத்துருக்காங்க? கணினி ஆசிரியர்கள் சங்கம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளிட்ட கடிதத்தில் புதிதாக தரம் உயர்த்தப்பட்டுள்ள மேல்நிலை பள்ளிகளில் கணினி ஆசிரியர் பணியிடம் வழங்க கோரிக்கை பெறப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய கல்வியாண்டுகளில் உயர்நிலைப் பள்ளிகளில் இருந்து மேல்நிலைப் பள்ளிகளாக தய தரம் உயர்த்தப்பட்டு செயல்பட்டு வரும் பள்ளிகளுக்கு கணினி ஆசிரியர் பணியிடம் உருவாக்கப்படவில்லை.
இது வரையும் க்ரியேட் பண்ணலை. அது நல்லா தெரியுது. ஹையர் செகண்டரியாக மாற்றிட்டு இன்னமும் வந்து கம்ப்யூட்டர் போஸ்ட்டு க்ரியேட் பண்ணலை. இது எனக்கு தெரிஞ்சும் சில ஸ்கூல்ஸ் இருக்குது. ஹையர் செகண்டரி ஆக்கிட்டாங்க, ஆனால் அங்கே கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை டீச் பண்ணுறதுக்கு டீச்சர் இல்லை. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச் பண்ணுறதுக்கும் டீச்சர் கிடையாது, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனும் டீச்சர் கிடையாது. பிடிஏ எஸ்எம்சியை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இல்லை பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் டீச்சரை வச்சு டெப்டேஷனில் போட்டு அனுப்பிட்டுருக்காங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் நலன் கருதி கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடுகள் பாடப்பிரிவு நடைபெற்று வருகிறது என தெரிய வருகிறது. கரெக்டு தான்ப்பா. கணிப்பு பணியிடம் உருவாக்கலை, ஆனால் பெற்றோர்கள் மாணவர் நலன் கருதி தலைமை ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பையும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பாடப்பிரிவையும் நடத்திட்டு வராங்க. இதெல்லாம் வந்து அறிவொளி சார் இருக்கும்போது நடந்த செயல்முறைகள். மேற்கண்ட ஆண்டுகளில் தொடங்கப்பட்ட மேல்நிலைப் பள்ளிகளில் கணினி பிரிவில் பயிலும் மாணவர்கள் எண்ணிக்கை சார்பான விவரங்கள் இணைக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்து மாவட்ட அளவிலான இணை இயக்குனர் மேல்நிலைக் கல்வி மற்றும் அவர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கு உடனடியாக அளிக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த லெட்டர் யாருக்கு போயிருக்குன்னா எல்லா சிஇஓக்கும் போயிருக்கு. இப்போ சிஇஓ கிட்டேருந்து எங்கே போக போகுது? எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் போயிருக்கு. ஸோ விரைந்ததுக்கான நடவடிக்கை வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தரம் உயர்த்தப்பட்ட மேல்நிலை பள்ளிகளில் கணினி ஆசிரியர் பணியிடம். மேல்நிலை பள்ளிகளின் கணினி ஆசிரியர் பணியிடம் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஸ்ட்ரக்டர் அந்த பணியிடம் தான் பெரிய அளவில் இதில் எடுக்கிறாங்க. இதில் வந்து சிக்ஸ்த்து டு நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கான கணிப்பொறி ஆசிரியர்களை எடுப்பாங்களா மாட்டாங்களான்றது மேலே குறிப்பிட்ட தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி கணிப்பொறி ஆசிரியர் சங்கத்தோட கோரிக்கையை பொறுத்தது தான். இவங்க எடுக்கிற டேட்டாவே எங்கே எடுக்கிறாங்கன்னா லெவன்த் டுவெல்த்து டேட்டாவை தான் எடுக்கிறாங்க. இந்த கடித நகலை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இது கொஞ்சம் வெளியில் வேறு மாதிரி கூட நியூஸ் பரவுது இல்லைங்களா? சிக்ஸ்த்து டு நைன்த்து கணிப்பொறி ஆசிரியர் பணியிடங்கள் வரும் அப்படின்னு. ஆனால் இங்கே கணக்கெடுக்கிற விஷயம் வந்து லாஸ்ட் லைனில் கொடுத்துரு. அப்புறம் மேற்கண்ட ஆண்டுகளில் தொடங்கப்பட்ட மேல்நிலை பள்ளிகள், நான் மேல்நிலை பள்ளினா உங்களுக்கு தெரியும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கணினி பிரிவில் சொல்கிறாங்க. அப்போ கணினி பிரிவுனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் ரெண்டு சப்ஜெக்ட், கணிப்பொறி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடு, computer science and computer application, இந்த ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கிற குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டோட எண்ணிக்கையை கேட்குறாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்டோட எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா ஸ்டூடெண்ட் எண்ணிக்கையோட வச்சுக்கிட்டு ஆசிரியர் எண்ணிக்கையோட ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ கவுண்ட் பண்ண போகிறாங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேக்கன்சி தேவைப்படுது, நீட் போஸ்ட். இது கண்டிப்பாக இது வேக்கன்சி கிடையாது, இது வந்து காலி பணியிடம் கிடையாது, நீட் போஸ்ட்டு தான், கிரியேட்டட் போஸ்ட்டு. தெளிவாக மேலே கொடுத்துருக்காங்க, கணினி ஆசிரியர் பணியிடம் உருவாக்கப்படவில்லை. அப்போ இதுக்கு மேலே உருவாக்க போகிறாங்க. அது உருவாக்கவுடனே கண்டிப்பாக அது எங்கே வரப்போகுது, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து கண்ணப்பன் சார்கிட்டேருந்து டிஆர்பி கிட்ட தான் வரும். அதனால் யாரெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஸ்ட்ரக்டர் ஆகணும்னு விருப்பத்தோடு இருக்கிறவங்களோ, M S C with B Ed, M C A with B Ed, okay M E with B Ed, இந்த மாதிரி பிஇ வித் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கீங்களா? எஸ், அது இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கெல்லாம் தயாராக ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா போதும். pgtrb எக்ஸாமில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஸ்ட்ரக்டருக்கு கண்டிப்பாக எக்ஸாம் வரப்போகுது. அதிகப்படியான புதிய போஸ்ட் வருதுன்னு தெரிய போகுது. பார்க்கலாம். ஏற்கனவே எப்போவுமே வர்றதெல்லாம் ஐம்பது கீழே தான் வரும். ஐம்பதுக்கு குறைவான க பணியிடங்கள் தான் வரும். இது வந்து பணியிடங்களை உருவாக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உருவாக்குறது அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இந்த வாய்ப்பை வந்து நம்ம நழுவ விடக்கூடாது. திரும்பவும் இதே மாதிரி வாய்ப்பு வரும், ரொம்ப லேட்டாக வரும். இதுவே எங்கேருந்து கணக்கெடுக்கிறாங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கணக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சகாப்தம், ஏழு வருட இடைவெளி. ஏழு வருட இடைவெளியில் கணிப்பொறி அறிவியல் மற்றும் கணிப்பொறி அப்ளிகேஷன் பயன்பாடு இந்த பாடப்பிரிவுக்கான ஆசிரியர்களை கணக்கெடுக்கிறாங்க. இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களுடைய அத்தனை கணிப்பொறி படித்த ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும், நீங்களும் தெரிஞ்சுங்க, அவங்களுக்கும் தெரிய வைங்க. முக்கியமாக இது பொதுமக்கள் யார் பார்த்தாலும் உங்களை சார்ந்து யாராவது க கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த நியூஸை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பொதுமக்களாக இருக்கீங்கன்னா ஒரு கண்டிப்பாக உங்களோட உறவினர் பிள்ளைகள் இல்லை உங்களுடைய பிள்ளைகள் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சுட்டு இருக்கலாம். அப்போ அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து படிக்கிற டீச்சருக்கு ஒரு தகுதி வாய்ந்த திறமையான குவாலிஃபைட் டீச்சர்ஸ் தேவை. நம்ம அப்போ தான் வந்து ஆசிரியர் தேர்வாணையத்தின் வழியாக அவங்களை நியமிக்க முடியும். அதனால் இந்த நியூஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணணுமோ அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம Aayesha Teachers Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு தகவலோடும் முக்கியமாக எவிடன்ஸோடும் சான்றுகளுடன் உங்களோட அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம பேசக்கூடாது இல்லைங்களா? அதனால் இது ஒரு முக்கிய சான்று. இது இந்த எவிடன்ஸோடு பேசுறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. கண்ணப்பன் சார் தலைமையில் இந்த கணிப்பொறி அறிவியல் மற்றும் கணிப்பொறி பயன்பாடு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டீச்சர்ஸுக்கான recruitment process, student teacher ratio count எடுக்கிறதுக்கு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள், என்னை பொறுத்தவரை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாரோட வார்த்தைகள் பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் கண்டிப்பாக டிஆர்பி வழியாக இந்த பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்படும். எவ்வளவு காலி பணியிடங்கள், எவ்வளவு தேவைப்படும் பணியிடங்கள், அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. கணினி ஆசிரியர் பணியிடம் உருவாக்கப்படவில்லைன்ட்டாங்க. ஸ்டூடெண்ட் கவுண்ட் எடுத்துகிட்டு எவ்வளோ டீச்சர் இருக்காங்கன்னு பேலன்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் எவ்வளவு தேவைப்பட போகுது, so created post, need post அப்படின்றது நமக்கு ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், அக்டோபர் முப்பதுக்குள்ளே நமக்கு தெரிய வந்துடும். மீண்டும் இது போல தங்கள் தகவலோடு சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.